அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேல்மருவத்தூர்லேருந்து பேசியிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஆணும் பெண்ணும் அந்த திருமண காலத்தில் காதல் செய்கின்றனர். இந்த காதல் திருமணத்தில் முடியுமா இல்லையா என்பதை முக்கியமாக ஜாதகர்களுக்கு அந்த திருமண பருவத்தில் நடைபெறும் தசாபுத்திகளின் பாவ தொடர்புகளை பொறுத்தது. எனது கேள்வி, அவ்வாறு அந்த தசாபுத்திகளின் பாவ தொடர்புகள் ஆண் பெண் இருவரின் ஜாதகத்திலும் காதல் திருமணத்துக்கு உரிய ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால்தான் அவர்களுடைய காதல் திருமணத்தில் முடியுமா? அல்லது காதலிக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாராவது ஒருவருக்கு திருமண வயதில் தசாபுத்திகள் ஒற்றைப்படை பாவ தொடர்பு பெற்றிருந்தாலும் அந்த காதல் திருமணத்தில் முடிய வாய்ப்புகள் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கார். ரொம்ப ஒரு அற்புதமான கேள்விதான். அதாவது என்னன்னா, அந்த ஐந்தாம் பாவங்கிறது முதல்ல ஐந்தாம் பாவம் ஒற்றைப்படை பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தால் அவங்களுக்கு இயற்கையாகவே மன உந்துதல் அதிகமாக இருக்கும். அதாவது ஐந்தாம் பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அவங்களை மனதை அடக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடியது. அதாவது மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது, அதாவது மனசுங்கிறது அஞ்சாம் பாவம். அந்த மனசு பீறிட்டு வரக்கூடிய அந்த அதை அப்படியே ஒரு 2 மடங்காக மாற்றக்கூடியது தான் இந்த ஐந்தாம் பாவம். மனசு சம்பந்தமான மனசு அப்படின்றது என்னென்ன இலக்கணம் நம்ம சொல்கிறோமோ, மனசு என்பது என்னென்ன உடனடியாக நம்ம உணர்ச்சிகளை காட்டக்கூடியதுதான் மனசு. அதை இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய பாவம் தான் ஐந்தாவது பாவம். அப்போ ஐந்தாவது பாவங்கிறது ஒற்றைப்படை பாவம் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு என்னென்னா ஒரு ஒரு எதை பார்த்தாலும் அதாவது அவங்களுக்கு மனசில் பிடிச்சிருந்தா அதை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது வந்து குயிக்காக அவங்களுக்கு வந்து அந்த ரசனை உணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அழகு உணர்ச்சி, ரசனை உணர்ச்சி, அதாவது ப்ரெசண்ட்டு, அதாவது எதிர்காலத்தை நோக்காமல் நிகழ்காலத்தை விட அதிகமான ஈடுபாடு, கலை, பொழுதுபோக்கு, இதெல்லாம் அதிகமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இப்போ இவர்களுக்கு நடக்கிற தசாபுத்திகள் இரட்டைப்படை பாவமாகும் போது என்னென்னா மனதை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது நாலாம் பாவங்கிறது அறிவுன்னு சொல்லக்கூடியது, ஐந்தாம் பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காதல், கேளிக்கை, இதெல்லாம் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் நடப்பு தசாபுத்தியில் 4, 6, 10 இது மாதிரி வரும்போது இயற்கையாகவே, அதாவது எப்போதுமே நம்ம காதல் என்பது நம்ம புனிதமானதுன்னு சொல்லுவோம், தெய்வீகமானதுன்னு சொல்லுவோம். அதாவது தெய்வீகம் அப்படின்னாவே அதில் கமர்ஷியல் இல்லைன்னா அதுக்கு தெய்வீகம்னு பேர் அர்த்தம். கமர்ஷியல் இருந்தால் அது தெய்வீகத்தன்மை கொஞ்சம் குறையும். அதாவது ஒரு பொண்ணை வந்து நம்ம பொண்ணையோ ஆணையோ நம்ம பயோடேட்டாலாம் வாங்கி இன்னும் 10 பயோடேட்டாவை கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் இவரை லவ் பண்ணலாமான்னு ஒரு 10 ஜாதகத்தை அவருடைய ஜாதகத்தில் நான் கொண்டு போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து, ஐயா இந்த 10 பேரில் நான் யாரை லவ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் லவ் இல்லை, அதுக்கு பேர் அரேஞ்சு மேரேஜ்னு அர்த்தம். அப்போ திட்டமிட்டு வராதது எல்லாமே 5ஆம் பாவம். திட்டமிட்டு பெரிய அதாவது பிளான் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து 5ஆம் பாவத்தில் வராது. இதெல்லாம் 4ஆம் பாவம். 4ஆம் பாவம் திட்டமிட்டு வருது. அப்போ நடக்கிற தசாபுத்தியில் 4, 6, 10ன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, 4, 6, 10ன்னு வரும்போது ஒருத்தர் லவ் பண்ணுறாரு, ஒரு பெண்ணை லவ் பண்ணுறாரு போது வீட்டில் வந்து எதிர்க்கிறாங்க, வேணான்றாங்க. அவங்க வந்து வேற ஒரு ஆப்ஷனை சொல்கிறாங்க, இந்த பெண்ணை விட இன்னும் ஒரு பெண்ணு நல்லா இருக்குது, நம்ம சொந்தக்கார பொண்ணே இருக்குது, அதுக்கு அவங்க வீட்டில் ஆண் வாரிசே இல்லை, ரெண்டே ரெண்டு பெண்ணு தான், நிறைய சொத்து இருக்குது, அதெல்லாம் உனக்கு வந்துடும், பொண்ணு படிச்சிருக்கு, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்குது, நீ லவ் பண்ணுற பொண்ணை நீ திருமணம் பண்ணால் உனக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்காது அப்படின்னு சொல்லும் போது இந்த நடக்கிற தசாபுத்தியில் 4, 6, 10 இருக்கிறவன் அந்த அறிவு அதை வந்து அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த லவ் வந்து பரவாயில்ல, ஐ ஆம் சாரி அப்படின்ட்டு வெளியில் வந்துடுவார். இதே நடக்கிற தசாபுத்தியில் 3, 7, 11 இந்த மாதிரி 5, 9 இந்த பாவங்கள்லாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க மனசு ரீதியாக அந்த மனசு அங்கே பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை, எனக்கு மனசு தான் ரொம்ப முக்கியம், நான் மனசு கொடுத்துட்டேன் அப்படின்னு. அதாவது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஒற்றைப்படை பாவங்கள் உணர்வு சார்ந்தது, இரட்டைப்படை பாவங்கள் அறிவு சார்ந்ததுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. நான் ஏற்கனவே சொன்ன அந்த காலபுருஷனில் அந்த ஒற்றை ஆண் ராசி பெண் ராசிக்கு அதே கான்செப்ட் தான் இங்கே. அந்த ஒற்றைப்படை பாவங்கள் வலுத்து இருக்கும்போது என்ன ஆகுனா உணர்ச்சி தான் அங்கே அதிகம். நீங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்கனவே சொல்கிறேன் பாருங்களேன், ஆண்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்ணை வந்து உணர்வுபூர்வமாக தான் பார்ப்பான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கலாஜிக்கல் ரீதியாக ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் பெண்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆணை வந்து அறிவுபூர்வமாக தான் பார்ப்பாங்க. முதல்ல பெண்களுக்கு லவ் அப்படிங்கிற ஆப்ஷன் எப்படி வருது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணதில் மேல்நாட்டு சார்ந்த ஒரு பெரிய அறிஞர், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்த உடனே இவன் ரொம்ப அழகாக இருக்கான் அப்படின்லாம் பார்க்கறதில்ல, அந்த ஆண் தன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவானா, அதுக்கு ஓகேன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவன் மேலே லவ் வரும். அவன் வந்து ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு ஆக்டிவிட்டியான பர்சனாக இருக்கணும், நல்ல உடல் பலம் அவனுக்கு இருக்கணும், தனக்கு ஒரு குழந்தையை கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு வயசு இருக்கணும். மெயினாக குழந்தை தன்னால், அதாவது இவனால் தனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒன்று, ரெண்டாவது தன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம், அவனுக்கு உத்தியோகம், அவனுடைய தொழில் என்ன, அதை பார்த்து தான் பெண்கள் வருவாங்க. ஓகேங்களா? அந்த வகையில் என்னன்னா ஒற்றைப்படை பாவங்கள் நடக்கிற தசாபுத்தியில் இருக்கும்போது அவனுடைய மனசை நம்ம மாற்றினாலும் அவன் ஒத்துக்க மாட்டாங்க. பொதுவாக அந்த ஒற்றைப்படைக்கு இரட்டைப்படைக்கு என்ன வித்தியாசம்னா, ஒற்றைப்படை பாவங்கள் மென்மைன்னு சொன்னாலும் கூட அது மனசு போயிட்டு போயிட்டு உட்காந்து அழுவாங்க, போயிட்டு போயிட்டு இது பண்ணுவாங்க. இதே இரட்டைப்படை பாவனா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, யதார்த்தமான வாழ்க்கை என்னவோ அதான் பார்ப்பாங்க. அந்த வகையில் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு வந்து ஆணுக்கு பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அவங்க அடிக்கடி இவங்க ஃபோன் பண்ணி பேசுறது இது மாதிரி இருக்கும். ஆண்களுக்கு இரட்டைப்படை பாவமாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்களுக்கு இந்த பெண்கள் விஷயத்தில் அவனுக்கு இரட்டைப்படை பாவமாக இருந்தாலும் கூட பெண் தனக்கு 4-5 தடவை கால் பண்ணால் ஆண் வந்து ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணிவிடுவாங்க. அப்போ வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இரட்டைப்படை பாவம் இருக்கக்கூடாது. மெயினாக பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட இயற்கையாக ஒரு பெண் ஒரு ஆண் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லைங்கிற, அதாவது தனக்கு அவர் அறிவுபூர்வமான விஷயத்தை இல்லாமல் அவர் தான் தனக்கு வேணுன்றது ஃபோன் பண்ணி அவங்க இது பண்ணுவாங்க. அந்த என்ன சொல்கிறது, அதாவது பெண்களுக்கு இங்கே ஒற்றைப்படை பாவங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய லவ் ஃபெயிலியர் ஆகிறதுலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆண் பெண் லவ் ஃபெயிலியரை நீங்கள் தனியாக ஒரு டேபிள் காரம் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வேணான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தை பெண்கள் தான் வேணான்னுவாங்க. நிறைய லவ் ஃபெயிலியர் நீங்கள் பாருங்கள், நம்ம சினிமாவில எடுத்துக்கோங்க. அதாவது காதல் தோல்வியில் தாடி வளர்த்தவன் ஆணாக தான் இருப்பான வழியே பெண்ணாக இருக்க மாட்டாங்க. பெண்களுக்கு தாடி வளராது, அது வேறு விஷயம். இருந்தாலும் அது கதைகள்லையோ அதாவது ஒரு சூசைட் பண்ணிக்கிறதையோ அதெல்லாம் வந்து ஆண்களுக்கு தான் ரொம்ப அதிகம். அதனால் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு கொஞ்சம் 4, 6, 10 ரூபா தான் கொஞ்சம் மனசு மாற்றுறது கஷ்டம். பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவம் இருந்தால் போதுமானதுன்றது என்னுடைய கருத்து. அது லவ் பண்ணுறவங்கள பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவம் இருக்கும்போது ஈஸியாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த இது அதாவது என்னென்னா நடக்கிற தசாபுத்தியில் வந்து கொஞ்சம் பங்களிப்பு இருக்குது, அது அடுத்தடுத்து வரக்கூடிய. ஆனால் கொடுப்பனைங்கிறது நல்ல ஒற்றைப்படை பாவமாக இருந்துட்டா இங்கே தசாபுத்தி அந்த கொடுப்பனையை மீறி, உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்களேன், இப்போது 5வது பாவம் 3, 9ன்னு தொடர்பு கொள்ளுது, நடக்கிற தசை வந்து 4, 10ன்னு தொடர்பு கொண்டு இருந்தால் அங்கே லவ் ஃபெயிலியர் ஆகாது. ஏன்னா அந்த கொடுப்பனை 3, 9க்கு இந்த 4, 10ங்கிறது ரெண்டாவது பாவம் தான். அதனால என்ன ஆகுதுன்னா இங்கே 4, 10ன்னு வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை வராது. இதே 5வது பாவம் 5, 11, 3, 7, 11, 7, 11ன்னு இருந்துச்சுன்னா இந்த 4, 10 வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அந்த மாதிரி நம்ம அந்த கொடுப்பனை என்னவோ அதை வந்து தடுக்கிற மாதிரி தசாபுத்தி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்காவது ஒற்றைப்படை பாவங்கிறத நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவமாக தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவம்னு இருக்கும்போது அவங்களுக்கு இயற்கையாகவே என்னென்னா உடல் அழகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு கவர்ச்சி இதெல்லாம் இருக்கும்போது இதுவாகிடும். ரெண்டாவது அவங்களே வாலண்டரியாக வந்து ஆண் கூட பேசுறது இந்த மாதிரி இருக்கும். இதே இரட்டைப்படை பாவமாக இருந்தால் என்ன ஆகும்னா பெண்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். அதாவது எப்போதுமே ஒரு பெண் வந்து நளினமாக இருந்தால் ஆண்களுக்கு அவங்க மேலே விருப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு பெண் வந்து கோவப்படக்கூடிய நபராகவும் உடனுக்குடன் பதற்றம் அடையக்கூடிய நபராகவும் இருந்தால் இயற்கையாகவே அவங்க மேலே ஒரு என்ன சொல்கிறது ஈர்ப்பு வராமல் போயிடும். பொதுவாகவே இந்த ஐந்தாவது பாவங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம், நடிப்புன்னு சொல்லுவோம். நடிப்புனா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய இயல்பான விஷயத்தை கொஞ்சம் மெருகேற்றுறது தான்.
இல்லாததை இருக்கிறதா சொல்கிறது தான் நடிப்பு, அழகுபடுத்துதல், இதெல்லாம் ஐந்தாம் பாவத்தோட காரகம். அதனால தான் நிறைய லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, லவ் பண்ணும்போது அவன் நல்லா தன்னை பெரிய ஆளை மாதிரி காட்டிக்குவான், நிறைய சம்பளம் இருக்கிற மாதிரி, ஏன்னா கடன் கடன் வாங்கி அந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒருவருக்கு ஒருவர் பொய்களை சொல்லிடுவாங்க. திருமணம் ஆன பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அப்போ யதார்த்தமான விஷயங்கள் தெரிய வரும்போது தான் அந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது. அந்த வகையில் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு விட பெண்களுக்கு ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம இன்னும் ஆராய்ச்சி பண்ணுவோம். பட் என்ன அப்படின்னா, தசாபுத்தி அந்த ஐந்தாம் பாவ கொடுப்பினை நல்லா இருந்து தசாபுத்தி அந்த பாவத்துக்கு அப்படியே 12ஆம் பாவமாக, அதாவது ஐந்தாவது வீட்டு சப்ளாட் 2 3 9ன்னு காமிச்சு நடக்கிற தசாபுத்தி 2 4 8 10ன்னு வரும்போது அப்போ லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகம். அதாவது அது சூழலை பொறுத்து. அது பொதுவாகவே ஐந்தாவது பாவம் 7ன்னு தொடர்பு கொண்டால் லவ் ஃபெயிலியர் ஆக மாட்டேங்குது. ஏன்னா 7ன்னு வரும்போது இந்த 4 7 10 4 8 12 உடைச்சிது. 7ன்னு சொல்லும் போதே நமக்கு சமமான நபர் தான் நம்ம லவ் பண்ணுவோம். அந்த லவ்வுங்கிறது கிட்டத்தட்ட அந்த லக்னத்துக்கு சமமான கேட்டகரியில் வந்துட்டதால அது வந்து ஒரு பெரிய அளவுக்கு அது பாதிப்பு வராது. இதே ஐந்தாவது பாவம் 5 11 3 11 இதெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த சமமற்ற தன்மை கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும். இது அதுக்கப்புறம் சுக்கிரனையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.